ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to vibe Vimal channel. இன்றைக்கி ஒரு அருமையான ட்ரிப் போக போகிறோங்க. எங்கன்னா நம்ம குற்றால அருவிக்கு போகிறோம். ஸோ வண்டி நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஒரு பூஜை போட்டு எலுமிச்சை பழம்லாம் வச்சுட்டு பூ வச்சுட்டு கிளம்பியாச்சு. இங்கே ஒரு வேனில் செம்ம வைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க, வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருந்தாங்க பசங்க. நம்மளும் அப்படியே வைப் பண்ணிவிட்டு கிளம்புவோம். அந்த கோயில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எல்லா திங்ஸுமே கிடைக்குதுங்க. மாலை, பூ, பழங்க, அர்ச்சனை பண்ணுறதுக்கு எல்லாமே கிடைக்குது. அது கோயில் பேர் என்னன்னு தெரியல, நான் கேட்டு சொல்கிறேன். நண்பர் தான் இட்டுன்னு போனார். நம்ம அப்படியே கிளம்பியாச்சு. அதாவது சேலம் பக்கத்தில் இருக்க அந்த கோயில். நம்ம இப்போ சேலத்துலேருந்து மதுரை, மதுரையிலேருந்து ராஜபாளையம், அங்கேருந்து குற்றாலம் போக போகிறோம். ஒரே திருவிழா வைப்பு தான் போகிற வழி எல்லாம் அங்கங்கே. செம்ம ஃபன்னாக இருந்துச்சுங்க. அதாவது குற்றாலத்தில் வந்து நைட்டு ஒரு மணிக்கு போனாலும் குளிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம், தெரில பார்க்கலாம் குளிக்க விட்றாங்களான்னு. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேர் கிளம்பிட்டோம். நாலு பேர் தான் போயிட்டுருக்கோம். குற்றாலம் ரீச் ஆகிட்டோம் கிட்டத்தட்ட. ஜர்னி சூப்பராக இருந்துச்சு. ரோடு அங்கங்கே பேட்ச் இருக்குது, பட்டு மேபி ஒரு சிக்ஸ் ஆர் செவன் மந்த்ஸில் எல்லாமே கிளியர் ஆகிடும். போகிற வழியெல்லாம் அங்கங்கே டீ சாப்பிட்டுன்னு எங்கே எங்கே வேணுமோ அங்கே நிற்க வச்சுன்னு போயிட்டுருந்தோம். நல்ல ஒரு ஃபன் ட்ரைவாக இருந்தது. குற்றாலம் வந்தாச்சுங்க. ஆமாங்க, குளிக்க விட்றாங்க நைட்டில். எவ்வளோ வண்டிங்க இருக்குது பாருங்கள். நாங்கள் வந்தது அப்ராக்சிமேட்டாக ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணி இருக்கும். இதுதான் நாங்கள் வந்த வண்டி. இவங்களாம் நம்ம நண்பர்கள். செம்ம கூட்டம் இருந்துச்சுங்க, செம்ம ரஷ்ஷு. தேங்காய் நைட் நைட்லாம் கூட கடை இருக்குது. தேங்காய் பூ, அப்புறம் அந்த முட்டைங்கெல்லாம் சில வெரைட்டி இருந்துச்சு. காட்டுறதுக்கு
என்னென்ன முட்டைண்ணா இது?
நாட்டுக்கோழி முட்டை, காடை முட்டையும் தனியாக இருந்துச்சு. இதெல்லாம் காடை முட்டையாம். ப்ரெட் ஆம்லேட் எல்லாமே கிடைக்குதுங்க நைட்டில். நாங்கள் வந்து ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும், பன்னெண்டரை ஒரு மணிக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, எல்லாத்தையும் பார்த்துட்டு காரை ஒரு இடத்துல பார்க் பண்ணிவிட்டு அப்படியே போகலாம், ஃபால்ஸுக்கு போகலாம்.
போலாம் போலாம் போலாம். ஆ
ரொம்ப ஆர்வமாக வேறு இருந்தோம்.
என்னன்னு கேட்டேன், என்னன்னு கேட்டேன்.
நான் இது வரைக்கும் போனதில்லை குற்றாலத்துக்கு, இந்த ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். எவ்வளோ வண்டிங்க இருக்குது பாருங்கள் இந்த டைம் நைட் டைமில்.
குற்றால அருவியிலே குளிச்சது போல் இருந்துச்சா?
சரி, நம்ம அப்படியே நடைப்பயணம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இது வந்தா குளிக்க போறோம்.
கொஞ்சம் தூரம் தான் போனோம்னா ஃபால்ஸு டைரெக்டாக.
குளிக்கிற அழகா நீங்க பாருங்க.
எல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. நாங்கள் இப்போ தான் போகிறோம். தண்ணி ரொம்ப சில்லுன்னு வேறு இருக்குன்னு நினைக்கிறேன், தெரியல, பார்க்கலாம். நீங்களும் எல்லாம் வந்தீங்கன்னா வாங்க, பட் சேஃபாக குளிச்சுட்டு சேஃபாக போங்க. அதுதான். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் அப்படியே எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட மேலே வந்தாச்சு. ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, ஒரு ஃபிஃப்டி மீட்டர் அவ்வளோதான் இருக்கும். மேலே வந்தோம்னா இதுதான் ஃபால்ஸ் என்ட்ரன்ஸு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்துச்சு, கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. ஆனால் அப்புறம் பார்த்தா எவ்வளோ பேருங்க, ரொம்ப கூட்டம். பார்த்தாலே தெரியும் பாருங்கள். அந்த அருவி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதான் அஞ்சு அருவின்னு அஞ்சு இடத்துல தண்ணி கொட்டும். எவ்வளோ கூட்டம் பாருங்க. ஒரு மணிக்கு நைட்டு ஒரு மணிக்கு நைட்டு ஒரு மணிக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குது ஃபால்ஸில். அது அஞ்சு அருவின்றாங்க அது பேர். யாருதான் இருக்குது எனக்கா? எனக்கும் புதுசு தான், எனக்கும் சரியாக தெரியல. சரி, ஓகே. ஆக்சுவலி அங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க போலீஸ் வந்து. ஸோ அதை முடிச்சுட்டு நாங்கள் இன்னொரு ஃபால்ஸுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். மெயின் அருவின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு டிக்கெட் இது ஐம்பது ரூபா என்ட்ரன்ஸ் டிக்கெட் காருக்கு. டிக்கெட் வாங்கினா இன்னும் நேராக உள்ளே போக வேண்டியது தான். நீங்களும் என்னோட சேர்ந்து பயணிங்க. அப்படியே இங்கேயும் குளிக்க விட்றாங்க. ஆனால் இங்கே என்ன சொன்னாங்கன்னா, தண்ணி அங்கே நிறைய வருது, அங்கே வந்து இப்போ விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் அப்புறம் கேட்கும்போது இன்னொருத்தர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னார், இல்லை போங்க குளிக்க விட்றாங்க அப்படின்ட்டு. இங்கேயும் அவ்வளோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இங்கேயும் செம கூட்டம். காருங்க எவ்வளோ நின்றுருக்கு பாருங்கள். இங்கே பார்க்கிங்க்கே பெரிய கஷ்டமாயிடுச்சு. பட் பார்க்கிங் ஏரியா நிறையா இருக்குது. நம்ம அருவி கிட்ட அப்படியே விட்டுட்டு அப்படியே போடலாம் அப்படின்னு கிட்ட வந்துட்டோம். வந்துட்டு வண்டி ஒரு இடத்துல பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நடந்தாச்சு, நடக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கேயும் கடைங்களாம் இருக்குங்க. நைட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கடை இருக்குது. இது பாருங்கள், அதை அதை திறந்து பாருங்கள், ஃபால்ஸு சூப்பராக இருந்துச்சுங்க நைட் டைமில். அந்த இங்கே வரும்போது ரெண்டரை மணியோ மூணு மணியோன்னு நைட்டு. அதான் அங்கே கொட்டுற தண்ணியெலாம் இப்படி தான் வெளியே வருது.
இந்த இடத்துக்கு நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஃபுல் லைட்டிங்கோடு நல்லா வெளிச்சமாக பகல் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. ஆனால் இந்த டைம் இது வந்து நைட்டு ரெண்டு மணி. ஃபால்ஸ் பாருங்கள் எப்படி கொட்டுது தண்ணி. அது ரொம்ப அதிகமாகவும் இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லை, கரெக்டான தண்ணி. அதில் குளிக்கும் போது அங்கே ட்ராவல் பண்ண டயர்டு எல்லாமே போயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அந்த ஃபால்ஸில் குளிக்கும் போது. அது பெரு ஒரு இடத்துல ரொம்ப ஃபோர்ஸாக மேலேருந்து ஊற்றிட்டுருக்கு. இது இது பக்கத்தில் லெஃப்ட் சைடு வந்து கொஞ்சம் மீடியமாக ஊற்றிட்டுருக்கு. எவ்வளோ மேலேருந்து கொட்டுது பாருங்கள் தண்ணி. ஸ்டெப் ஸ்டெப்பாக கொட்டுது, அதனால கொஞ்சம் பரவாயில்ல. இது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, அது மீடியமாக. இந்த இந்த தண்ணி ஊற்றுற கல்வெட்டில் பாருங்கள், எல்லாமே வந்து சிலைங்க இருக்குது. அந்த பாறை ஃபுல்லாகவே வந்து சிலைங்க இருக்குது. வெயில் காலத்தில் தண்ணி வராத போது அந்த சிலைங்க வந்து அவ்வளோ அழகாக தெரியுமா, அதை பார்க்கறதுக்கு ஜனம் வருவாங்க. இந்த தண்ணி ஊற்றுது பார்த்தீங்களா பாறை, இந்த பாறையில் என்னங்க வெளியே மசாச்சு. இதில் போய் நின்று பாருங்க. என்ன வெளியே வந்து ஒரு குத்தாட்டம் போட்டு அங்கே யாரோ நம்ம நண்பர்கள் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிருந்தாங்க. நம்ம அப்படியே போயிட்டு சும்மா ஒரு ரெண்டு கையும் போட்டு அப்படியே கிளம்பியாச்சு. சும்மா ஒரு ஃபன்னு தான் அதெல்லாம். மக்களே மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.